வேல் வந்து வினை தீர்க்க, மயில் வந்து வழிகாட்ட, எங்கள் வினை தீர்த்திடுவாய் இனியவனே தென்னவனே தங்கமயில் வாகனனே தமிழ் போற்றும் மேலவனே உமையாள் தனக்கு மகனே வித்தாரமாக மயில் மேல் ஏறி வரவேண்டும் எந்தன் அருகே என்று களிகளை கையில் ஏந்தி நடனமாட வருகின்றனர் ஸ்ரீ சாரதா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள்.
முருகா உன் திருக்கரமே, பிள்ளை பாக்கியம் தந்தாய் நீ அருள் வரமே. ஆடிவா மயில் ஏறிவா பத்துமலை ஆண்டவனே வடிவேலா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை மயிலேறி வருவாய் அழகா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை மயிலேறி வருவாய் அழகா. ஆதிசிவன் அடுத்த மகன் தாமரையில் காட்சி தந்த சண்முகநாதா, பிள்ளை செல்வம் மஞ்சள் தூளி கட்டி கருமேந்தி காண வந்தோம் குருமுகநாதா. ஆதிசிவன் அடுத்த மகன் தாமரையில் காட்சி தந்த சண்முகநாதா, பிள்ளை செல்வம் மஞ்சள் தூளி கட்டி கருமேந்தி காண வந்தோம் குருமுகநாதா. உன்னையே நம்பி வந்தோருக்கு உன்னதமாய் துணை இருப்பாய், கையிலே வெற்றி வேலை கொண்டு தீமைகளை அழித்திடுவாய். ஆதிபராசக்தி என் சிவமுருகன் பக்தி அகிலமெல்லாம் போற்றுதையா சுவாமிநாதனே, உன்னை போற்றி பாடி மனமுருகுதையா நாடி துன்பமெல்லாம் விலகுதையா ஞானவேலனே. ஆதிபராசக்தி என் சிவமுருகன் பக்தி அகிலமெல்லாம் போற்றுதையா சுவாமிநாதனே, உன்னை போற்றி பாடி மனமுருகுதையா நாடி துன்பமெல்லாம் விலகுதையா ஞானவேலனே. அப்பனே உந்தன் அதிசயத்தில் ஆறுயிரும் பிற.
ஆண்டியே உந்தன் பேரை சொன்னால் அபயமும் அதிருதையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை மயிலேறி வருவாய் அழகா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை மயிலேறி வருவாய் அழகா. முருகா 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 முருகா.
அருமை மாணவிகளே, முருகனின் அறுபடை வீடுகளின் தரிசனம் கிடைக்கச் செய்து விட்டீர்கள். சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும். தேசத்தின் குரல், தேசத்தின் குரலாக ஒலிக்க வருபவர் திருப்பூர் குமரன்.
நமஸ்காரம். இந்த உடலுக்கு கண்ணிரண்டு, கையிரண்டு, காலிரண்டை கொடுத்த ஆண்டவன் உயிரை மட்டும் ஒன்றாக படைத்து விட்டானே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். இந்த உடலுக்கு மட்டும் பல உயிர்கள் இருந்திருந்தால் இந்த நாட்டின் விடுதலைக்காக அடுத்தடுத்து கொடுத்து கொண்டே இருப்போம். கொடி பிடித்து கொள்கை முழக்கம் செய்ய வந்த நாங்கள் உங்கள் தடியடிக்கா பயந்து விடுவோம். இந்த கொடி சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று வீர கர்ஜனை செய்த பால கங்காதர திலகர் பிடித்த கொடி. இந்த கொடி சுதேசி கப்பல் விட்டு சிறையிலே செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனார் பிடித்த கொடி. இந்த கொடி அஞ்சா நெஞ்சம் படைத்த வீரன் வாஞ்சிநாதன் பிடித்த கொடி. இந்த கொடி சுதந்திரமே எனது மூச்சு, இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வே தன் வாழ்வு என்று நினைக்கும் எங்கள் பெருந்தலைவர் பிடித்த கொடி. உயிரே போயிடும் இந்த கொடியை விடமாட்டோம். பாரத் மாதா கி ஜெய்.
முருகன் நடனமாடிய மாணவிகளுக்கும் தேசத்தின் குரலாய் ஒலித்த மாணவிக்கும் பரிசுகள் வழங்குமாறு Karur ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் அறிவியல் கல்லூரியின் நிர்வாகி யதீஸ்வரி அமிர்தபிரியா அம்பா அவர்களை பணிவுடன் அழைக்கின்றோம்.
அம்பா அவர்களுக்கு பணிவான நமஸ்காரம்.